ராஜாதிராஜ ராஜ கம்பீர ராஜகுல திலக
எல்லாரும் கவர் பண்ற மாதிரி எடுண்ணே.
வரார் வரார் வரார்.
மத்தியில் வந்து நல்லா கவர்.
வணக்கம். அனைவரும் அமருங்கள்.
உத்தரவு மன்னா.
மன்னா மன்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
என்ன?
நம் நாட்டு இளம்பெண் ஒருவர் தம் பரதநாட்டிய கலையை அரங்கேற்ற வந்துள்ளார். அவருக்கு பரிசளித்து ஊக்குவிக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறார்.
வரச் சொல்லுங்கள் அந்த பெண்ணை.
புதுசா இருக்கு.
வருகவே செந்தமிழில் கவி பாடி.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சொந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். சபையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி பத பம பம ககம பசனி தனி பத பம பம கரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
சிறப்பு, மிகச் சிறப்பு. நாட்டிய தேவதைக்கு நான் பரிசளிக்க விரும்புகிறேன்.
ஏன் நான் சின்ன பையன் அழகா இருக்கு.
Director sir.
Mic வந்து மைக் வந்து
வா வா, இங்கே வா. இப்படி இப்படி இப்படியா? சரி, போயிட்டு வா வா.
வணக்கம் அண்ணா, தங்களை காண விரும்புவதாக ஜாக்சனிடமிருந்து தூது வந்திருக்கிறது.
வரச் சொல்லுங்கள்.
சிரிக்காம வாட.
அரசே, பணிகிறேன். கலெக்டர் ஜாக்சன் துரையிடமிருந்து ஓலை கொண்டு வந்துள்ளேன். பிள்ளை அவர்களே, அதை வாங்கி உரக்க படியுங்கள், நாடே கேட்கட்டும்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அவர் கையில் மைக் கொடுத்துடலாம். நான் மைக் சார், மைக் தேவைப்படும். சென்சர் மைக் தேவைப்படும்.
முகவரி உமக்கு விஷயம் வருமாறு நான் சர்வாதிகாரம் பெற்று தென்னகத்தை என் விருப்பப்படி நடத்த பெரும் பதவியேற்று திருநெல்வேலியில் தங்கியுள்ளேன்.
அவர் கையில், அவர் கையில், அவர் கையில்
என் பெயர் WC Jackson என்பதாகும். ஏனைய பாளையக்காரர்கள் எல்லாம் என்னை வந்து பார்த்து பேட்டியும் கண்டு அதோடு வரியும் செலுத்தி சென்றுள்ளனர்.
மைக் பக்கத்தில் வர.
நீர் மட்டும் வராதது ஏன்? குறிப்பிட்ட தேதிக்குள் என்னை வந்து பார்த்துவிட்டு வரி செலுத்தாவிட்டால் பாளையம் பறிக்கப்படும். அதற்கு பின் ஏற்படும் எல்லா விளைவுகளுக்கும் நீரே பொறுப்பு. இப்படிக்கு WC Jackson.
அகம்பாவம் பிடித்தவன். ஆணையிடுங்கள் அரசே, அரை நொடியில் அவன் தலையுடன் வருகிறேன்.
என்ன, 47 தலைமுறையாக நாங்கள் இந்த பாளையத்தை ஆண்டு வருகிறோம். இதுவரை வரி செலுத்தியதும் இல்லை, செலுத்த போவதும் இல்லை. ஓலை அனுப்பியிருக்கிறான் அவன். பார்க்கலாம் அவனை என்ன நடக்கிறது என்று.
ரொம்ப அழகா கம்பீரமா பேசுறா.
அரசே, நீங்கள் வரி செலுத்தாமல் விட்டால் எங்கள் நிர்வாகம் பெரும் பாதிப்படைகிறது.
பிழைக்க வந்தவர்கள் தானே நீங்கள். உங்களுக்கு இங்கே பிழைக்க முடியவில்லை என்றால் உங்கள் நாட்டை தேடி ஓடுங்கள். இங்கு என்ன வேலை உங்களுக்கு?
ஆயா சூப்பரா.
அப்படி போடு.
அதுவும் சரிதான். பணம் வேண்டுமென்றால் கடனாக தருகிறோம். எங்கள் இரக்க குணத்தை காட்ட வேண்டும் என்றால் இனாமாகவும் தருகிறோம்.
கட்ட
இனாமாகவும் தருகிறோம். இது சிங்கங்கள் விளையாடும் பூமி. இங்கு கர்ஜனைகள் மட்டுமே கேட்கும். இங்கு நரிகள் ஊளையிட முடியாது.
நான் வருகிறேன். எதுவாக இருந்தாலும் ஜாக்சன் துரையிடமே பேசிக் கொள்ளுங்கள்.
மன்னா, கோபாலையர் உங்களை காண வந்துள்ளார்.
வர சொல்லுங்கள்.
வாங்கோ ஐயர், வாங்கோ வாங்கோ.
என் பெயர் கோபாலையர். நான் ஜாக்சன் துரையிடம் வேலை பார்க்கிறேன். துரை அவர்கள் ராஜ மாளிகையில் முதல் மாடியில் தங்கியுள்ளார். நீங்கள் மட்டும் தனியாக வரி பணத்துடன் வந்தால் பேட்டி தருமாறு என்னிடம் கூறி அனுப்பினார்.
கோபாலையர் அவர்களே, நான் தனித்து வருகிறேன். சிங்கம் எதற்கு நரி கூட்டத்தை கண்டு அஞ்ச வேண்டும்? நான் தனியே வருகிறேன். போய் அவனிடம் சொல்லுங்கள்.
காட்சி 2, ஜாக்சன் துரையின் அரண்மனை.
சூப்பர்.